காத்திருப்பு போராட்டத்தை நான்காவது நாளாக தொடரும் ராமேஸ்வரம் மீனவர்கள் இன்று திருவோடு ஏந்தி யாசகம் கேட்கும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இலங்கை சிறையில் உள்ள தமிழக மீனவர்களை படகுகளுடன் விடுவிக்க வலியுறுத்தி ராமேஸ்வரம் மீனவர்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தங்கச்சி மடத்தில் அவர்கள் நடத்தி வரும் போராட்டம் இன்று நான்காவது நாளாக நீடிக்கிறது. நடுவண் மற்றும் மாநில அரசுகளின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் மீனவர்கள் திருவோடு ஏந்தி யாசகம் கேட்கும் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
இருக்கின்ற மீனவர்களுக்கு திருவோடு ஏந்தி பிச்சை எடுத்து அபராதம் செலுத்தி மீனவ சொந்தங்களை மீட்டெடுக்கும் போராட்டம்.
இந்த தொடர் போராட்டத்திலையுமே இதுவரைக்கும் தகுதியான ஒரு முடிவை எங்களுக்கு சொல்லாதனால நாலாவது நாளா இன்னைக்கு வந்து இலங்கை அரசு விதித்த அந்த வரிப்பணத்தை மத்திய மாநில அரசுகள் வந்து இதுவரைக்கும் செலுத்தாதனால அதை நாங்களே பிச்சை எடுத்து அரசுக்கு கொடுத்து அதன் வழியாக வந்து கொடுக்கறதா சொல்லி ஒரு போராட்டம் நாங்கள் நேற்று அறிவிச்சிருந்தோம். அதன்படி இன்னைக்கு அந்த திருவோடு ஏந்தி போற மக்கள்கிட்ட எல்லாத்தையும் வசூல் பண்ணி அதை அரசுகிட்ட ஒப்படைக்கிறதுக்காக நாங்கள் வசூல் பண்ணி வச்சிருக்கோம். அது மாதிரி எங்க வேதனையில எங்க வெளிப்பாடுகளை வந்து நாங்க வந்து அரசுக்கு அமைதியான முறையில நாங்க இன்னை வரைக்கும் தெரிவிச்சுக்கிட்டு இருக்கோம்.
இலங்கை சிறையில் தண்டம் செலுத்த முடியாமல் தவிக்கும் மீனவர்களுக்கு உதவுவதற்காக யாசகம் கேட்கும் போராட்டத்தை நடத்தியதாக மீனவர்கள் தெரிவித்தனர். இலங்கை கடற்படையினரின் அத்துமீறலை கண்டித்து ராமேஸ்வரம் விசைப்படகு மீனவர்கள் இன்று ஏழாவது நாளாக கடலுக்கு மீன்பிடிக்க செல்லவில்லை. மீனவர்கள் நடத்தி வரும் தொடர் வேலைநிறுத்தம் காரணமாக ஏறத்தாழ ஒரு லட்சம் மீனவர்களும் மீன்பிடி சார்பு தொழிலாளர்களும் வருமானத்தை இழந்துள்ளனர்.